தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு தனி மனிதனையும் எப்போதும் நீ உன்னுடைய தொழிலை பற்றி யோசி. அதாவது 8 மணி நேரம் வேலை நேரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தொழிற்சாலைகள்லேயும் தான் அது கூட சரியாக கடைபிடிக்கப்படுவதில்லை. நீ விருப்பப்பட்டால் நீ உன் வீட்டில் கூட வேலை செய்யலாம், எப்போவும் வேலை செய்யலாம், 24 மணி நேரமும் நீ வேலை செய்யலாம், 24 மணி நேரமும் நீ உன்னுடைய கடையை திறந்து வச்சுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. 8 மணி நேர வேலைங்கிறது ஒரு புத்தகத்தில் தான் இருக்குது, சட்ட புத்தகத்தில் தான் இருக்குது. அதனால் நீ வந்து எப்போதும் வேலை செஞ்சுக்கிட்டே இரு, தொழில் செஞ்சுக்கிட்டே இரு அப்படின்னு தான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து மக்களுக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்குது. நீ லட்சியவாதியாக இரு. லட்சியவாதிக்குன்னா என்னென்னா, அவர் எப்போதும் அவருடைய தொழிலை பற்றியே யோசிப்பார். 24 மணி நேரமும் அவருடைய தொழிலை பற்றியே யோசித்தா மட்டும்தான் அவர் வந்து முன்னேற்றம் அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து மக்களுக்கு வந்து போதிக்குது. தொழில் செய்கிற மனநிலையிலே இருக்கணும். நீ 24 மணி நேரமும் நீ தொழில் செய்கிற மனநிலையிலே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். அப்போ தான் நீ வெற்றி பெற முடியும். வெற்றியாளர்களுக்கான விதிமுறைகளாக இதை அது சொல்லுது. ஏன் இப்படி செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா, நீ தொழில் செய்கிற மனநிலையில் தொழில் செய்கிற இடத்துல அன்பு பாசத்துக்கு இடம் கிடையாது, நட்புக்கு இடம் கிடையாது, உறவு முறைக்கு இடம் கிடையாது, காதலுக்கு இடம் கிடையாது. அப்போ நீ தொழில் செய்கிற இடத்துல மட்டும் கிடையாது, நீ தொழில் செய்கிற மனநிலையோட நீ வந்து அந்த உன்னுடைய ஆஃபீஸை விட்டு வெளியே வந்தாலும் சரி, வெளியே வந்து வீட்டுக்கு வந்தாலும் சரி, வீட்டுக்கு வந்து கூட நீ தொழில் செய்கிற மனநிலையிலே இருக்கிற அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னீங்கன்னா, உன்னுடைய ஆஃபீஸ் இருக்க வீட்டில் செய்கிற, அப்போ நீ ஒரு தொழில் செய்கிற மனநிலையில் வீட்டில் இருந்தால் கூட உனக்கு அன்பு பாசம் என்பது இருக்காது. வீட்டுக்கு வந்துட்டா உன் மனைவியை பார்த்துட்டாலோ உன் கணவனை பார்த்துட்டாலோ உனக்கு அன்பு பாசம் வந்துடும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீ என்ன மனநிலையில் இருக்கிற அப்படிங்கிறது தான் முக்கியம். வீட்டுக்கு வந்தும் நீ உன்னுடைய ஆஃபீஸ் ஒர்க்கை பார்க்குற அல்லது உன்னுடைய லட்சியத்திற்கான வேலைகளை நீ பார்த்துட்ருக்கிற, வீட்டுக்கு வந்த பிறகும் பிள்ளைங்க வந்து பாடத்தை படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து அது தொழில் தானே. அது பள்ளி பாடங்கள் அதெல்லாம் வந்து தொழில் பயிற்சிக்கான ஆரம்பகட்ட பயிற்சி தான் அது. அப்படிங்கும்போது தொழில் செய்கிற மனநிலையிலே நீ எப்போதும் இரு அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்திக்கும் போது அன்பு பாசம் என்பது இருக்காது. வீட்டுக்கு வந்த பிறகும் தொழில், நைட்டு 12 மணி வரை 1 மணி வரைக்கும் தொழில், அலுவலகம், கடினமாக உழைக்கிறது. அப்போ தான் பணத்தை சம்பாதிக்க முடியும், மேலும் மேலும் பணக்காரனாக முடியும், கோடீஸ்வரனாக முடியும், கோடீஸ்வரராக மாற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண் பெண் இருவருக்குமே வந்து பணத்தை சம்பாதிப்பதற்கு ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு அனுமதி. எப்போது நீ தொழிலை பற்றி யோசி, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லுது. உன்னால் முடியும், மனிதர்களால் முடியாது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் காரணம் என்னென்னா, அது எதை முடியாது, உன்னால் முடியாது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதை ஊக்குவிக்குதுன்னா, நீ எப்போதும் உன்னுடைய தொழிலை பற்றியே யோசி, எப்போதும் உன்னுடைய தொழிலில் உள்ள லட்சியத்தை பற்றியே யோசி. லட்சியம்னா அது தொழிலில் உள்ள லட்சியம்தான், மற்ற எதுவும் லட்சியம் கிடையாது. விளையாடணுங்கிறது கூட லட்சியம்தான். மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கும்போது விளையாட்டு, காதல், நட்பு, குடும்பம் எல்லாமே அதுக்குள்ளே வரும். ஆனால் வந்து இந்த உலகம் என்ன சொல்லுது, நீ மகிழ்ச்சியாக வாழாத, தொழிலை மட்டும்தான் நீ மகிழ்ச்சியாக ஏற்றுக்கணும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரே ஒரு நடைமுறையாக உன்னுடைய தொழிலை தேர்ந்தெடுத்துக்கோ, வேறு எந்த வழியிலையும் நீ மகிழ்ச்சியை தேடாத, அப்போ தான் நீ வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் நீ ஒரு தொழிலை பற்றியே சிந்தி, தொழில் செய்கிற மனநிலையோடையே நீ வாழ்ந்துக்கிட்டு இரு. எங்கே போனாலும் உன்னுடைய தொழிலை பற்றியே நீ யோசி. அப்போது வந்து நீ தொழில் செய்கிற மனநிலையில் இருப்ப. அப்போ வந்து நீ பார்க்குற யாரையும் நேசிக்கவே மாட்ட. ஏன்னா தொழில் செய்கிற மனநிலை, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல போனீங்கன்னா உங்களுக்கு அன்பு பாசமே வராது. அப்போ வேலை செய்கிற இடத்துக்கு இல்லை, நீங்கள் எங்கே போனாலும் வேலை செய்கிற அந்த மனநிலையிலே இருக்கீங்க, தொழில் செய்கிற அந்த மனநிலையிலே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கே போய் பார்த்தாலும் உங்களுக்கு அன்பு பாசங்கிறது, அன்பு பாசத்தோடு எதையுமே பார்க்க மாட்டீங்க. அன்போட, கருணையோட, இரக்கத்தோட எதையுமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அப்போ அதைத்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து உள்நோக்கமாக வச்சு மனித உயிர்களிடம் உள்ள அந்த அன்பு பாசத்தை தகர்க்க வேண்டும், மனித உயிர்களிடம் உள்ள அந்த உறவு முறையை தகர்த்து அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும், குடும்ப அமைப்பை சிதைக்க வேண்டும். கூட்டு குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எப்படிப்பட்டது, அதற்கான விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறதே இப்போ இல்லாமல் போச்சு. அதெல்லாம் இந்த தொழில் செய்த சாதனைகள் தான். நம்ம தொழிலுக்கு கட்டுப்பாடு விதிக்காமல் 24 மணி நேரமும் நீ உன்னுடைய தொழிலை பற்றியே யோசிப்பதற்கு நம்ம ஒரு கட்டுப்பாடற்ற அனுமதியை வழங்கியிருக்கோம்ல. அந்த வீட்டுக்கு வந்தால் நீ வந்து தொழில் உள்ள வேலைகள் எதையுமே செய்யக்கூடாது, வேலை அங்கேயே முடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு எந்த கட்டுப்பாடும் இங்கே இல்லை. நீ விருப்பப்பட்டால் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் நீ தொழில் செய்யலாம். பணம் சம்பாதிப்பதற்காக 24 மணி நேரமும் முயற்சி செய்வதற்கு உன்னை யாரும் இங்கே தடுக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது அப்போது எல்லாருமே அதுதான் இங்கே சரியான மனநிலையாக இருக்குது. அப்போ தொழில் செய்கிற மனநிலையில் 24 மணி நேரமும் இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு வந்தாலும் அவங்க பிள்ளைகள் மீது அவங்களுக்கு அன்பு வராது, பாசம் வராது, கண்ணீர் வராது, சிரிப்பு வராது, காதல் வராது. இப்படி அன்பு இரக்கம் வராது, கருணை வராது. இப்படி அப்போ மகிழ்ச்சியான வாழ்க்கையை சுத்தமாக வாழவே முடியாது. அதை தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உள்நோக்கமாக வச்சு மனிதர்களிடம் உள்ள மகிழ்ச்சியை தகர்க்க வேணும், அழிக்கணுங்கிறது தான் இயந்திர அறிவியல் உலகின் நோக்கம். அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகவே உருவாக்கப்பட்டது. மனித உயிர்களின் மகிழ்ச்சியை அழிக்க வேண்டும், குடும்ப அமைப்பை அழிக்க வேண்டும், அன்பு பாசத்தை அழிக்க வேண்டும். அதுதான் இயந்திர அறிவியல் உலகின் உள்நோக்கம். இயற்கையை அழிக்க வேண்டும், மனித இனத்தையே அழித்து விட வேண்டும். அப்போ அந்த அழிவு சிந்தனைக்கும் அதிலிருந்து இல்லை இந்த மாதிரி இதோட சிந்தனை அழிவு சிந்தனையாக இருக்குது, அதுலேருந்து நாம் நம்மளை பாதுகாத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரியான ஆட்கள், இப்படி இருவர்களுக்கு இடையே நடக்கிற போராட்டம் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நடக்கின்ற உண்மையான போர். போர்னால் என்னென்னாக்கா அழிவுக்கும் அழிவு சிந்தனை இல்லாமல் ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கும், அழிவு சிந்தனைக்கும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கும் இடையே நடக்கின்ற போர் தான் உண்மையான போர். அதில் வந்து எது வெற்றி பெற போகுது அப்படிங்கிறது இனிமேல் தான் கிளைமேக்ஸ். 2040 இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். இங்கே அழிவு, இந்த அணு உலைகளெல்லாம் யார் ஆரம்பிச்சு வச்சிருக்குன்னா அழிவு சிந்தனையின் பிரதிநிதிகள், அழிவு சிந்தனையின் ஆதரவாளர்கள். அப்போ அதற்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் வந்து ஆக்கப்பூர்வமான சிந்தனை பாதுகாக்கக்கூடியவர்கள், இந்த பூமியை பாதுகாவலர்கள் அவங்க. இப்போ இவங்களுக்கு இடையில் நடக்கிற போர் வந்து இப்போ உச்சக்கட்டத்தை அடைய போகுது. 2040க்கு பிறகு நாம் என்ன செய்ய போகிறோம், அங்கே தான் கிளைமேக்ஸே இருக்குது. விறுவிறுப்பாக போயிட்டுருக்குது. இப்போ ஒரு திரைப்படம் மாதிரி விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு.
அப்போது அப்படிங்கும்போது அணு உலைகளெல்லாம் நம்ம எப்படி மூட போகிறோம், அணு ஆயுதங்களை பத்திரமா? அப்போ வந்து கடைசி கட்டத்தில் ஒரு குழப்பம் ஏற்படும் இந்த உலகத்தில். ஏன்னா அரசாங்க அமைப்பு, இராணுவ அமைப்பு எல்லாமே வந்து சம்பளம் கொடுக்க முடியாமல், பணம் என்னும் நடைமுறை இல்லாமல் அது செயலிழக்க ஆரம்பிக்கும்போது அப்போது தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் இவங்க கொஞ்சம் சுதந்திரமாவாங்க. ஆனால் அவங்களுக்கும் அந்த பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, உணவு பிரச்சனை எல்லாமே வரும். இப்போ அதனாலேயும் அவங்களும் வந்து தீவிரமாக செயல்பட முடியாத நிலை வரும். அப்போ வந்து இன்னும் ரொம்ப மோசமான சூழ்நிலை. இந்த அணு உலைக்கான பாதுகாப்பு இப்போது உள்ளது போன்று அப்போது இருக்காது ஒரு 2040. ஏன்னா இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆகுது. அப்போம்போது இந்த அணு உலைகளுக்கெல்லாம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கறது, அணு ஆயுதங்களை எப்படி வந்து செயலிழக்க செய்வது, அணு உலைகளை எப்படி நிரந்தரமாக மூடுவது, 1000 வருஷத்துக்கு அது உயிர்ப்போடு இருக்கும், அதை எப்படி மூடுறது? ஏராளமான அணு உலைகள் உலகம் முழுக்க இருக்குது. அப்போது இதுதான் கிளைமேக்ஸ். இதை தாண்டினா தான் நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள் நம்ம நுழைய முடியும். சும்மா இது வரைக்கும் நல்லா ஆட்டம் போட்டு 2040 வந்தோடனே அதை அப்படியே அப்படியே போட்டுட்டு நம்ம வந்து காட்டுக்குள்ளே போயிட முடியாது. அப்போ நம்ம மிகப்பெரிய கடமை இருக்குது. இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் இவ்வளோ அச்சுறுத்தலானது. அப்போது இது ஒரு போர், இது ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தில் நீ வந்து குடும்பம், காதல், அன்பு, பாசம் அப்படின்ட்டு இருக்காத. நீ அழிவின் பிடியில் இருக்கிற, உன்னை சுற்றி அழிவு சூழ்ந்துள்ளது. அதனால் எப்போதும் நீ விழிப்போடு இரு. சிறிது காலத்திற்கு நீ உன்னுடைய மகிழ்ச்சியை தியாகம் செய், உன்னுடைய அன்பை தியாகம் செய், உன்னுடைய குடும்பத்தின் மீது உள்ள அக்கறையை தியாகம் செய், எப்பொழுதும் தொழிலை பற்றியே யோசி அப்படின்ட்டு இந்த உலகம் என்ன சொல்லுதுனாக்கா, தொழிலை பற்றியே யோசி, அங்கே தான் நாம் பாதுகாப்பு இருக்குது. அப்போ தான் நீ வந்து எப்போதும் விழிப்போடு இருக்க முடியும். ஏன்னா அழிவுக்கும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கும் இடையில இங்கே ஒரு போர் நடந்துகிட்ருக்கு. போர்க்களத்தில் போயிட்டு நீ காதல் பண்ணிகிட்டு இருந்தேன்னா, நீ குடும்பத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, நீ நட்பை கொண்டாடி கொண்டிருந்தால், நண்பர்களோடு நீ கொண்டாட்டமாக இருந்தால் அது எப்படி? ஏன்னா இது போர்க்களம். இன்னும் 20 வருஷம் கழித்து இங்கே ஒரு கிளைமாக்ஸ் நடக்க போகுது. இந்த அணு உலைகளெல்லாம் பத்திரமா மூடியாகணும், செயலிழக்க போகுது. நீ அந்த அந்த நேரத்தில் அதை நீ செஞ்சாகணும், அந்த நேரத்தில் நீ சிகிச்சை கொடுத்தாகணும். இதுக்கு சரியான தீர்வை இப்போ இருந்தே ஆரம்பிக்கணும். அந்த டைமில் நம்ம செய்யாமல் ஏதோ இங்கே ஒரு மாற்றம் நடந்துகிட்ருக்க, என்ன மாற்றம்? ஏன் வந்து புத்தகங்களை படிக்க மாட்டேங்கிறாங்க பசங்க? புத்தகத்தின் மீது புத்தகத்தை வந்து அப்டேட் பண்ணணும், கம்ப்யூட்டரை மாற்றணும், இல்லைன்னா புத்தகத்தை ஒதுக்கிடுவாங்க, புறக்கணிச்சிருவாங்க. ஏன் அந்த மாதிரி மாற்றம்? சரி, கம்ப்யூட்டராக மாற்றினா மட்டும் அப்போ அதுவும் ஒரு காலகட்டம் தான், ஒரு 2040 வரைக்கும் தான். அப்புறம் வந்து மூளையின் செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படும். இனிமேல் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூளையின் செயல்பாட்டில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். மகிழ்ச்சியாக வாழ அவர்கள் புறப்பட்டு விடுவார்கள். அவர்கள் இந்த புத்தகத்தை எல்லாம் கட்டி அழமாட்டார்கள். புத்தகம், பள்ளிக்கூடம், லட்சியம், டாக்டர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், அதை விட நான் காதலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டுருவாங்க. எனக்கு என்னுடைய வயசில் காதலிக்கணும், இப்போ விஞ்ஞானி ஆகணும்னா அவன் காதல் எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும்.
அதை விட அவன் வந்து இனிமேல் பிறக்கிற பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காதலை தியாகம் பண்ணிட்டு விஞ்ஞானி ஆகணுமா? என்ன இது பைத்தியகாரத்தனமாக இருக்குது? எனக்கு காதல் தான் முக்கியம். அந்த வயசோடு சேர்ந்து பொருந்தினாப்புல நான் காதலிக்கணும், நண்பர்களோடு சந்தோஷமாக இருக்கணும், அதை தான் அவங்க யோசிப்பாங்க. உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கணும், உடம்பை ஃபிட்டாக உறுதியாக ஒரு சிக்ஸ் பேக்கு, அப்போ தான் வந்து இனிமேல் உள்ள பசங்களோட ஆர்வம் அதுவாக தான் இருக்கும். எந்த ஒரு விஞ்ஞானியாவது ஃபிட்டாக இருக்க முடியுமா? எந்த ஒரு மருத்துவராவது மருத்துவ ஆராய்ச்சியாளராவது உடல் உறுதியாக இருக்க முடியுமா? சிக்ஸ் பேக் வச்சிருக்கிற எந்த ஒரு விஞ்ஞானியாவது நம்ம பார்க்க முடியுமா? சிக்ஸ் பேக் வச்சுருக்கிற எந்த ஒரு மருத்துவ ஆராய்ச்சியாளராவது மருத்துவரை பார்க்குறது கூட கஷ்டம். அப்போ இந்த உடல் உறுதி தான் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடிப்படை. அப்போ மகிழ்ச்சியாக வாழணும்னா உடல் உறுதியாக இருக்கணும். உடல் உறுதியாக இருந்தால் நீ விஞ்ஞானியாக இருக்க முடியுமா? ஒரு உடலை உறுதியாக வச்சுக்கிட்டு விஞ்ஞானியாவோ மருத்துவ ஆராய்ச்சியாளரோ இருக்க முடியுமா? ஏன்னா உன்னுடைய உடலை உறுதியாக வைப்பதற்கே வாய்ப்பு கிடைக்காது, நேரம் கிடைக்காது. நீ விஞ்ஞானியாக இருந்தால், நீ ஒரு கலெக்டராகவோ அல்லது வந்து ஒரு மருத்துவ ஆராய்ச்சியாளராகவோ மருத்துவராகவோ இருக்கணும்னா உனக்கு நேரமே கிடைக்காது. உன்னுடைய உடலை வந்து உறுதியாக வைத்துக்கொள்ள நேரமே கிடைக்காது. ஏன் உடலை உறுதியாக வச்சுக்கணும்? காதலிக்கணும், காதலை ஈர்க்கணும், பெண்களை ஈர்க்கணும், ஆண்களை ஈர்க்கணும். இது ஒரு உடல் உறுதி என்பது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது தான். அப்போ ஆண்களை ஈர்க்கணும், அது ஒரு போட்டி நடக்குது அங்கே. அப்போ வந்து அதெல்லாம் தியாகம் பண்ணிட்டு நான் விஞ்ஞானியாக போகிறேன், எனக்கு உடல் உறுதி தேவையில்ல அப்படின்ட்டு நீங்கள் வந்து எவ்வளோ காலத்துக்கு அந்த மாதிரியான வாதம் இங்கே வந்து இப்போ வியப்பாக பார்க்கப்படும். வியப்பாக பார்க்க மாட்டாங்க. ஒரு விஞ்ஞானி கூட என்ன பண்ணுவார்னா, உடல் உறுதியாக சிக்ஸ் பேக்காக இருக்கிற ஒருத்தரை பார்த்தா பொறாம வரும் அவருக்கு, ஒரு விஞ்ஞானிக்கு. சார் அது மாதிரியான உடலமைப்பு ஏன் நமக்கு வரல? ஏன்னா அதுக்கு ஒரு நிறைய வாழ்க்கை முறை மாற்றம் தேவை. பெண்களை வந்து காதலிக்கணும் ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு வந்து ஆண்களை காதலிக்கணும். அதெல்லாம் தான் அந்த உடலை உறுதியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணமாக இருக்குது, அடிப்படை காரணமாக இருக்குது. இப்போ காதலிக்கணும்னா தினமும் காதலுக்காக 2 மணி நேரம் செலவிடணும். சும்மா வந்து தொந்தரவு பண்ணாத, நான் வந்து வேலையில் பிஸியாக இருக்கேன், அப்புறமா பேசிக்கலாம், என்னால் உங்கள்கிட்ட பேச நேரம் இல்லை. ஆனால் காதலும் வேணும், காதலுக்காக நேரத்தை செலவிடவும் முடியாது அப்படின்னா அது எத்தனை காலத்திற்கு அந்த வாக்குவாதம் நடக்கும்? ஒரு கட்டத்தில் அந்த காதலுக்கு சரணடைஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்படிங்கும்போது எதிர்காலத்தில் வந்து அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்ன சொல்லுதுன்னா, நீ காதலிக்காத, காதலிச்சா உன் தொழில், நீ வந்து தொழில் செய்கிற மனப்பான்மையோடு 24 மணி நேரமும் இருக்க முடியாது, உன்னால் வெற்றி அடைய முடியாது. தொழிலில் உன்னால் வெற்றி அடைய முடியாது. தொழிலில் நீ வகுத்து கொண்ட லட்சியத்தில் நீ வெற்றி அடைய முடியாது. அதனால் நீ காதலிக்காத, அன்பு செலுத்தாத, குடும்பத்தாரோடு நெருங்கி பழகாத. ஒரு குடும்பத்தில் இருந்தால் கூட நீ உன்னுடைய தொழிலை பற்றியே யோசி. 18 மணி நேரம் நீ உன்னுடைய தொழிலையே செய். தொழில் செய்கிற மனநிலையிலே இருந்தோன்னா நம்ம யார் மேலேயும் அன்பே வராது, பாசமே வராது, ஒரு உரிமையோடு பழகுகிற அந்த இதே வராது. ஆனால் நீ தொழில் செய்கிற மனநிலையோடு தான் இருக்கணும். ஏன்னா இது ஒரு போர்க்களம்.
இது ஒரு போர்க்களம். இது இனிமேல் தான் கிளைமேக்ஸ் நெருங்க போகுது. இறுதி கட்ட காட்சி இனிமேல் தான் நெருங்க போகுது. நாம் வந்து அழியிறோமா அல்லது வந்து தப்பிக்கிறோமா, அதுதான் இப்போ நெருங்க நடக்க போகுது. இந்த அழிவு, ஏன்னா உலகம் முழுக்க 500க்கும் மேற்பட்ட அணு உலைகள் இருப்பதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் பாதுகாப்பாக எப்படி நிரந்தரமாக மூடுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் கிளைமேக்ஸோட தான் இதோட விபரீதமே தெரியும். நாம் என்னென்ன பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற அதை விட்டுட்டு நீங்கள் வந்து விட்டுட்டு போக முடியாது. அதனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு எதிர்காலத்தில் ஒரு நெருக்கடி இருக்குது, கடுமையான நெருக்கடி இருக்குது. அந்த நெருக்கடியை எப்படி எதிர்கொள்வது? அப்போ நீ வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கணும். ரொம்ப சீரியஸாக இருக்குது. எப்போதும் உன்னுடைய தொழிலை பற்றியே யோசி. தொழிலை பற்றி யோசிக்கிறதுக்கும் அப்போ தான் வந்து அன்பு பாசத்தை பற்றி யோசிக்காத. ஒரு போர்க்களத்தில் இருக்கிறவனுக்கு அன்பே இருக்கக்கூடாது. உயிரை வந்து அன்பு, உயிரை நம்ம எப்போ உடம்பை எப்போ நம்ம வந்து பெருசாக நினைப்போம், பாதுகாக்கணும் அப்படின்னா அந்த அன்பு பாசத்துக்காக தான். அன்பு பாசமே இல்லைன்னா நமக்கு அந்த உயிர் கூட நமக்கு பெரிய மதிப்பாக தெரியாது. போர்க்களத்தில் இருப்பவர்களுக்கு அப்படி தான். அதனால் வந்து ஏன் இந்த உலகம் அப்படி சொல்லிகிட்ருக்கு? நம்ம வந்து ஒரு இறுதி யுத்த களத்தில் இருக்கிறோம். அப்போ வந்து நம்ம இப்படி தான் இருக்கணும். இப்போ இருந்தால் தான், அப்படி இருந்தால் தான் யுத்தத்தை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லுது. அதுக்காக முற்றிலும் துறந்த முனிவராக வாழ்கிறத விட இந்த யுத்தத்திற்கு இடையில் ஒரு யுத்த களத்தில் நீ குடும்பத்தாரை சந்திப்பது எப்படி இருக்கும், சந்திக்கும்போது என்ன செய்வாய், அதுபோல் செயல்படணும். இங்கே யுத்த களத்தில் வந்து எல்லாருமே ஆண் பெண் இருவருமே இருக்காங்க. இது யுத்தமயமாகிவிட்டது. யுத்த களம் என்று தனியாக ஒன்று ஒரு இடத்தில் நடக்கலை. இந்த மனித வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக யுத்த களமாக மாறிவிட்டது. போர்க்களத்தில் தான் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறோம், குடும்பமாக வசித்து கொண்டிருக்கிறோம். போர்க்களத்திலிருந்து தான் காதலித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த காதல் எப்படி இருக்கும்? போர்க்களத்தில் காதலிக்கக்கூடிய அந்த காதல் எப்படிப்பட்டது? அந்த காதலின் தன்மையே கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். ஆனால் காதல் அங்கே இருக்கும், குடும்பம் என்பது அங்கே இருக்கும். ஆனால் அது போர்க்களத்தில், ஒரு போர்க்களம் அற்ற ஒரு சூழலில் ஒரு குடும்பம் எப்படி செயல்படும், ஒரு போர்க்களத்தில் ஒரு குடும்பம் எப்படி செயல்படும், அந்த வேறுபாடு. நம்ம இப்போ குடும்பம்லாம் அமைதியாக இருக்குது, ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை, அமைதியாக இருக்கிறாங்க. குடும்பத்துக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாது இருக்கலாமே, பார்ப்பதை கூட தவிர்க்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கணும். நான் உன்னை பார்க்க விரும்பலை, ஆனால் நான் பக்கத்தில் இருக்கணும். உங்ககிட்ட பேச விரும்பலை, ஆனால் நீ பக்கத்தில் இரு. ஒரு குடும்பமாக நாம் இருப்போம். அது தவிர இந்த போர்க்களத்தில் வேறு எதையும் செய்ய முடியாது. குடும்பத்திற்காக வேறு எதையும் செய்ய முடியாது. பக்கத்தில் இருப்பது ஒன்று தான் இந்த ஒரே ஆறுதல். அதுதான் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு.
கொஞ்சி குலவுகிற மனநிலையில் நாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது நமக்கு இந்த உலகம் நமக்கு உணர்த்துது. ஆனால் நீ பக்கத்தில் இரு. ஒரு மனைவிக்கு கணவனோ கணவனுக்கு மனைவியோ அருகருகே இருங்கள். அவ்வப்போது நாம் இயந்திரங்கள் போன்று தாம்பத்தியத்தில் ஈடுபடுவோம். ஒருவருக்கொருவர் செயற்கையாக சாப்பிட்டீர்களா என்று நலம் விசாரித்துக் கொள்வோம். இதெல்லாம் நாகரிகம். அன்பு இங்கே இல்லை, பாசம் இல்லை என்றாலும் சாப்பிட்டீர்களா, நன்றாக இருக்கிறீர்களா, நலமுடன் இருக்கிறீர்களா என்று விசாரித்துக் கொள்வோம். இதெல்லாம் வந்து நாகரிகம்.